إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணிப்பதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னராக அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு பதிலாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே தொழுகை நடாத்தினார்கள் என்பதை கேள்விப்படுகின்றோம். அதில் ஒன்றாக இவ்வாறு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடாத்தும் போது இடைநடுவிலே நபி அவர்கள் வந்த நிலையில் தொழுவித்துக் கொண்டிருந்த இடத்திலிருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வாங்கியதாகவும், இல்லை இல்லை நீங்களே தொழுவியுங்கள் என நபி அவர்கள் சைக்கினை செய்தார்கள் என்றும் ஒரு சம்பவத்தை செவிமடுக்கின்றோம். இதில் புரிந்து கொள்வதற்கு சிரமமான ஒரு விடயம் என்னவென்றால், நபி அவர்களுக்கு அனைத்து வகையான ஞானமும் இருந்தது. தொழுகையிலே பின்னால் என்ன நடக்கின்றது என்பதை அவர்கள் அறிவார்கள். அதே போன்ற அறிவு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இருந்ததா? அது இல்லை என்றால் பின்னால் தொழுகையிலே வந்த நபி அவர்களை அவர்கள் எப்படி தெரிந்து கொண்டார்கள்? இந்த விடயம் பற்றி அதே போன்று நபி அவர்கள் தங்களுடைய அந்த இறுதி நோய்வாய்ப்பட்ட நாட்களிலே நபிக்கு பதிலாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை தொழுகைகளை அல்லது எத்தனை நாட்கள் நபிக்கு பகரமாக இமாமாக இருந்து தொழுவித்தார்கள், இது பற்றி விளக்கம் தாருங்கள் என அடுத்த கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விகளுக்கு பதில் கூறுவதற்கு முன்னால் கேள்வி கேட்ட நண்பருடைய மிகப்பெரிய ஒரு தவறான நம்பிக்கை பற்றி கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் ஒரு சில மிக பிரபல்யமான ஆலிம்கள் உட்பட சுவனத்தை ஹராமாக்குகின்ற ஒரு நம்பிக்கையை கேள்வியிலே கூறப்பட்டுள்ளது. நபி அவர்களுக்கு அனைத்து விதமான ஞானமும் இருக்கின்றது என்ற வார்த்தை அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய வார்த்தையாகும். இறுதி தூதருக்கு சில விசேடங்கள் நிச்சயமாக இருந்தன. ஆனால் அல்லாஹ்வை போன்று அறி அறிவிலே பூரண அறிவுடையவர்களாகவோ அல்லது மறைவான ஞானம் என்ற அந்த அறிவின் முக்கிய பகுதி உடையவர்களாகவோ நபி அவர்கள் இருந்தார்கள் என நம்புவது அல்லாஹுக்கு இணை கற்பிப்பதாகும்.
அல்லாஹ்வே இப்படி ஒரு அறிவு எனக்கு கிடையாது என நபி அவர்களுக்கு கூறிய வார்த்தைகள் குர்ஆனிலே பல இடங்களில் பதிவாகியுள்ளது. அதில் ஒன்று ஏழாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி எட்டாவது வசனம். மறைவான ஞானம் எனக்கு இல்லை என்று நபியே நீங்கள் கூறிவிடுங்கள் என மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள், அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள், மறைவான ஞானமுடையவன் அல்லாஹ் மட்டும்தான் என நம்ப வேண்டும். மனிதர்களிலே மிகச்சிறந்த இறுதி தூதரோ அல்லது வலி என்ற பெயரிலே ஏனைய மனிதர்களோ மறைவான ஞானம் அவர்களுக்கு இருக்கின்றது என நம்புகின்றவன் அவன் எவ்வளவுதான் அல்லாஹுக்கு அடிபணிந்து நடந்தாலும் அவனுக்கு சுவனம் ஹராமாக்கப்பட்டுவிடும். அல்லாஹ்விடம் அவன் முஸ்லிமாக இருக்க மாட்டான். எனவே அல்லாஹை போன்று நபி அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கின்றது என நம்புவதை முஸ்லிமாக மரணித்து சுவனம் அடைய விரும்புகின்ற ஒவ்வொருவரும் மாற்றிக்கொள்ள வேண்டும், அதனை மறுத்துவிட வேண்டும். அல்லாஹுக்கு மட்டும்தான் மறைவான ஞானம் இருக்கின்றது என்று நம்ப வேண்டும். சரி, தொழுகையிலே ஒவ்வொரு சாதாரண மனிதனும் கண்களை கொண்டு நாம் எப்படி பார்க்கின்றோமோ இதே போன்று நபி அவர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதிலே நபி அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு சிறப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. சஹீஹ் முஸ்லிமிலே நாலாவது பாடம் தொழுகை என்ற பாடத்தின் இருபத்தி நான்காவது தலைப்பின் கீழ் இதே போன்ற ஹதீஸ்கள் சஹீஹ் புகாரி போன்ற நூல்களிலும் இருக்கின்றன. முன்புறமாக நாம் எப்படி பார்க்கின்றோமோ இதே போன்று தொழுகையின் போது நபி அவர்கள் பின்னால் என்ன நடக்கின்றது என்று பின்புறமாகவும் பார்க்கின்ற ஒரு மேலதிக சக்தி நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. வாழ்நாளிலே முழுவதும் இப்படி இருந்தது என்றும் ஒரு சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ஹதீஸ்களை படிக்கின்ற போது தொழுகையில் மட்டும் முன்புறமாக எப்படி பார்க்கின்றார்களோ அதே போன்று பின்னால் தொழுகின்றவர்களுடைய அந்த தொழுகையின் செயல்களை பார்ப்பார்கள் என்பதாகவே இதுதான் அந்த நபிக்கு வழங்கப்பட்ட ஒரு சிறப்பம்சம் என்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. எப்படியோ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுக்கு பின்னால் வந்த நபி அவர்களை எப்படி அறிந்தார்கள் என்ற விடயம் உண்மையில் கேள்வியிலே கூறப்பட்ட பின்னால் வந்த நபி அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிந்து தங்களது இடத்திலிருந்து பின்வாங்கினார்கள் என்பது, நபி அவர்கள் சைக்கினை செய்தார்கள் என்பது, இவையெல்லாம் நபியுடைய அந்த இறுதி நோய்வாய்ப்பட்ட நாட்களில் நடந்த சம்பவத்தில் வருவது அல்ல. சஹீஹ் புகாரியிலே ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறாவது இலக்கத்தில் இந்த விவரத்தை பார்க்கலாம். நபி அவர்கள் ஆரோக்கியமாக இருந்தபோது முஸ்லிம்களில் இரு கோத்திரத்தார்களுக்கு இடையிலே ஒரு சச்சரவு ஏற்பட்டிருந்தது. அவர்களை சமாதானம் செய்து வைக்க அவர்களது இடத்திற்கு செல்ல வேண்டிய தேவை இருந்தது. எனவே லுஹர் தொழுகையை முடித்த நபி அவர்கள் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறிவிட்டு, சற்று நான் தாமதமாகிவிட்டால் அபூபக்கரை கொண்டு தொழுகை நடாத்திக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விடயம் நடந்தது. இப்போது பின்னால் வந்த நபி அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அறிந்தார்கள்? தொழுகையிலே இமாமிலே ஒரு தவறு நடந்தால், ஏதேனும் ஒன்றை இமாமுக்கு உணர்த்த விரும்பினால் அதனை சுபஹானல்லாஹ் என கூறி இமாமுக்கு அதனை உணர்த்த வேண்டும். இப்படி பின்னால் இருந்த அந்த சஹாபாக்கள் நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உணர்த்தியதை கொண்டுதான் அவர்கள் திரும்பி பார்த்தார்கள். தொழுகைக்குள்ளே நுழைந்து விட்டால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எக்காரணம் கொண்டும் திரும்பி பார்க்க மாட்டார்கள், அல்லாஹ்வின் அச்சத்தோடு தொழுவார்கள் என்பது அவர்களை பற்றி நபித்தோழர்கள் கூறுகின்ற வர்ணனையாகும். இங்கே தொழுவித்துக் கொண்டிருக்கும் போது மக்கள் இவ்வாறு அதிகம் அதிகம் அவர்களுக்கு உணர்த்தியதை கொண்டுதான் அவர்கள் திரும்பி பார்த்தார்கள் என்று இந்த அறிவிப்பிலே வருகின்றது. எனவே பின்னால் நடக்க நடப்பது என்ன என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவிர்க்க முடியாத அந்த நிலையில் திரும்பி பார்த்துத்தான் அறிந்து கொண்டார்கள். நபி அவர்கள் மரண தருவாயில், அதாவது நபி அவர்களுக்கு மரணம் ஏற்பட்ட அந்த நோயுடைய நாட்கள், ஹதீஸை விரிவாக ஆழமாக படிக்கின்ற போது ஏறக்குறைய இரண்டு வாரங்கள் முன்னதாக நபி அவர்களுக்கு அவர்களுடைய நோய் ஆரம்பிக்கின்றது. தலை வலியிலிருந்து ஆரம்பித்த நோய் சற்று சற்று அதிகரித்து இறுதி மூன்று அல்லது நான்கு நாட்கள் தங்களது வீட்டோடு சேர்ந்திருக்கின்ற மஸ்ஜிதிற்கு வர முடியாத அளவிற்கு அவர்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். ஒரு இஷா தொழுகைக்காக தொழுகைக்கு வருவதற்கு நபி அவர்கள் மூன்று அல்லது நான்கு விடுத்தம் முயற்சி செய்கின்றார்கள். மக்கள் காத்திருக்கின்ற நிலையிலே தொழுவிக்க வருவதற்காக இவ்வாறு குளித்து உற்சாகம் ஏற்படுத்திக் கொண்டு வர முயற்சிக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மயங்கி விழுந்தார்கள். அதன் பிறகு தொழுகைக்கு அவர்களால் வர முடியவில்லை. எனவே மூன்று அல்லது நான்கு நாட்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி உயிரோடு இருக்கின்ற அந்த இறுதி தருணத்திலே நபிக்கு பகரமாக மஸ்ஜிது நபவியிலே தொழுகை நடாத்தினார்கள்.
இவ்வாறு பல தொழுகைகளை நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் போது மஸ்ஜித் நபவியிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடாத்தி இருக்கின்றார்கள். தொழுகையிலே பின்னால் உள்ளவர்கள் சரியாக தொழுகின்றார்களா இல்லையா என்பதை பார்க்கின்ற ஒரு சக்தி நபி அவர்களுக்கு விசேடமாக கொடுக்கப்பட்டிருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த அந்த விசேட சக்தி கொடுக்கப்படவில்லை. தொழுகையிலே அவர்கள் நின்று விட்டால் அறவே அவர்கள் பின்புறமாகவோ வலது வலது இடதுபுறமாக அவர்கள் திரும்புவதில்லை. பின்னால் இருந்த சஹாபாக்கள் அதிகம் அதிகமாக அவர்களுக்கு உணர்த்தியதன் காரணமாக என்ன இது என்பதை பார்ப்பதற்கு அவர்கள் திரும்பி பார்க்கின்றார்கள். நபி அவர்கள் பின்னால் தொழுகின்றார்கள். எனவேதான் தங்களுடைய இடத்திலிருந்து நகர்ந்து பின்னோக்கி வந்தார்கள். இதுதான் நபியின் இறுதி தருணம் உட்பட நபிக்குள்ள அந்த விசேடமான தொழுகையிலே பின்னால் பார்க்கின்ற நபிக்கு மட்டுமுரிய சக்தி. அதன் பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் வந்த நபியை எப்படி அறிந்து கொண்டார்கள் என்பன போன்ற விடயங்களை கூறுகின்ற ஹதீஸிலே காணப்படுகின்ற உண்மையாகும். மீண்டும் ஒரு முறை நபி அவர்களுக்கு அனைத்து விதமான ஞானமும் இருக்கின்றது என்ற வழிகேடான நம்பிக்கையை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அறிவிலே பூரணமானவன், மறைவான அறிவுடையவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் கிடையாது என நம்புவது சுவனம் செல்லுவதற்கு கட்டாய நம்பிக்கையாகும். எம்மிலே அதிகமானவர்கள் தவறிழைத்திருக்கின்ற இந்த விடயம் உட்பட நம்பிக்கை சார்ந்த விடயங்களிலே மிகச் சரியான நம்பிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சில வேளை இவ்வளவு அல்லாஹுடைய சட்டங்களை பேணுகின்ற நாம் இணை வைக்கின்ற நம்பிக்கைகளை ஏற்படுத்திக் கொண்டால் சுவனம் எம்மீது ஹராமாகிவிடும் என்ற விடயத்தை ஆழமாக மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும்.